ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பதை மத்திய அரசு அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. வித்தியாசம் என்ன அப்படின்றது முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய அம்சமாக இருக்கிறது. ஊதிய பிடித்தத்தை பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்துல ஊதிய பிடித்தமே கிடையாது. இதுதான் இந்த ஓய்வூதிய திட்டத்தையே மீண்டும் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றதுக்கான கோரிக்கையை அரசு ஊழியர்கள் முன்வைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். புதிய திட்டத்தின் அடிப்படையில 10% ஊழியர்களோட சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படும், அரசு தரப்புல இருந்து 14% கான்ட்ரிபியூட் செய்யப்படும். அது ஒருங்கிணைந்த திட்டத்துல அதே 10% பிடித்தம் என்பது இப்போவும் இருக்கும். ஆனா அரசு தரப்புல இருந்து 18.5% கான்ட்ரிபியூஷன் என்பது இருக்கும். அதனால கூடுதல் தொகை அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கருதப்படுது. ஓய்வூதியத்திற்கான ஆதாரம் என்று பார்த்தோம்னா எந்த விதமான பிடித்தமும் இல்லாததுனால முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தரப்புல இருந்தே அந்த அரசு கருவூலத்திலிருந்தே அந்த தொகை முழுமையாக கொடுக்கணும் அப்படின்ற வகையில பழைய ஓய்வூதிய திட்டம் இருந்தது. அதனால்தான் அது நிதிச்சுமை அதிகம் என்ற காரணத்தினால அது அரசுகள் கைவிட்டாங்க. அடுத்ததாக ஊதிய பிடித்தம் பிளஸ் முதலீடு, இந்த ரெண்டு விஷயத்தின் அடிப்படையில தான் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் அவர்களுக்கான ஓய்வூதியம் என்பது வழங்கப்படும். அதாவது அவர்களோட ஊதியத்தை பிடிச்சு அதை ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் மூலமாகத்தான் அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கும். அதனால அவங்களுக்கு எவ்வளவு ஓய்வூதியம் என்பது தெரியாமல் இருந்தது. அது இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தோட பெரிய டிராபேக் அப்படின்னு அரசு ஊழியர்கள் தரப்புல சொல்லப்பட்டது. புதிய அந்த ஒருங்கிணைந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த ஊதிய பிடித்தம் என்பது இருக்கும். அரசு தரப்போட அந்த கான்ட்ரிபியூஷனையும் சேர்த்து இவ்வளவு நாங்க பென்ஷனா கொடுக்கிறோம் அப்படின்றத முன்கூட்டியே உறுதியாக சொல்லிட்டாங்க. அடுத்த வித்தியாசம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஓய்வூதியத்தோட அளவு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளவு ஊதியம் கிடைக்கும் அப்படின்றது ஓய்வூதியமாக கிடைக்கும் என்பது பழைய ஓய்வூதிய திட்டத்திலையும் தெரியும், இப்போ அறிமுகப்படுத்திருக்க ஒருங்கிணைந்த திட்டத்திலையும் தெரியும். ஆனா இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்துல அது தெரியாமல் இருந்தது அப்படின்றது முக்கியமான வித்தியாசம். பணிக்கொடையை பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்துல 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணிக்கொடை கிடைக்கும் வகையில இருந்தது. அது புதிய ஓய்வூதிய திட்டத்துல இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்க ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துல அவர்களோட ஊதியம் பிளஸ் டிஏல 10ல 1 பங்கு 6 மாதத்திற்கு ஒன்று என்ற கணக்கீட்டின் அடிப்படையில் கிராஜுவிட்டி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு வித்தியாசங்களாக பார்க்கப்படுது. இது அரசு ஊழியர்கள் தரப்புல இதற்கான வரவேற்பு என்னவாக இருக்கு, அதற்கான எதிர்ப்பு என்னவாக இருக்கு, இது சார்ந்த கோரிக்கைகள் என்னவாக இருக்கு என்பதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மலையாள சினிமா துறையில் பெண்கள் எதிர்கொள்ளும் இன்னல்களை தோலுரித்துள்ள ஹேமா கமிட்டி அறிக்கை, அப்படி என்ன தொல்லைகளை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
2017ஆம் ஆண்டு பிரபல நடிகை ஒருவர் காரில் கடத்தப்பட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளானது மலையாள சினிமாவை மட்டுமின்றி ஒட்டுமொத்த திரையுலகையே அதிர்ச்சிக்கு ஆளாக்கியது. இதையடுத்து ஷூட்டிங் தளத்தில் நடிகைகள் தொடங்கி அனைத்து நிலை பெண்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மலையாள சினிமா துறையின் பெண்கள் அமைப்பினர் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனிடம் மனு அளித்தனர். இதுகுறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஹேமா கமிட்டி பாதிக்கப்பட்ட நடிகை உள்ளிட்ட பெண் கலைஞர்களிடம் விசாரணை நடத்தி 2019ஆம் ஆண்டில் அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தது. 233 ஆண்டுகளுக்கு பின் வெளியாகியுள்ளது.
நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கும் வழக்கமானது மலையாள சினிமாவில் அதிகமாகவே பரவியிருக்கிறது என்ற அதிர்ச்சியூட்டும் தகவல் அம்பலமாகியுள்ளது. பாலியல் உறவுக்கு சம்மதிக்கும்படி நடிகைகளை தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் கட்டாயப்படுத்துகிறார்கள் என்றும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாலியல் ரீதியாக இணங்கும் நடிகைகளை ஒத்துழைக்கும் நடிகைகள் என வகைப்படுத்தி அவர்களுக்கு மட்டுமே பட வாய்ப்புகள் அதிகமாக வழங்கப்படுகின்றன என்ற தகவலும் இடம்பெற்றுள்ளது. முத்தம் மற்றும் நிர்வாண காட்சிகளில் நடிக்க நடிகைகள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் என்றும் இதற்கு மறுத்தால் மிரட்டப்படுகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்ட நடிகருடன் சேர்ந்து நடிக்கும் காட்சி படமாக்கப்பட்டுள்ளது. அதுவும் அந்த நடிகருடன் கணவன் மனைவியாக நடிக்க வேண்டிய சூழல் எழுந்ததாம். தினமும் கட்டிப்பிடிப்பது போன்ற காட்சிகளில் நடிக்க வைத்து கொடுமை செய்திருக்கிறார்கள். கட்டிப்பிடிக்கும் சீனை வேண்டுமென்றே 17 முறை ரீடேக் எடுக்கச் சொல்லி கொடுமைப்படுத்தியதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நடிகைகளை பாலியல் ரீதியாக பயன்படுத்திக் கொண்ட லிஸ்டில் ஏராளமான முன்னணி நடிகர்கள் இருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவலையும் அறிக்கை அம்பலப்படுத்தியுள்ளது. பாலியல் ரீதியாக ஒத்துழைக்க மறுக்கும் நடிகைகளுக்கு சமூக வலைதளங்கள் மூலமும் தொல்லைகள் தரப்படுகின்றன. பாலியல் தொல்லைகள் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் பல கடுமையான பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும் என பெண் கலைஞர்கள் கூறியதாகவும் அந்த பயத்தின் காரணமாகவே இது பற்றி வாய் திறக்காமல் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் ஹேமா கமிட்டி அறிக்கை தெரிவித்துள்ளது. பல நடிகைகள் ஹோட்டலில் தனி அறையில் தங்குவதற்கே அச்சப்படும் சூழல் மலையாள சினிமா துறையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திரைப்பட செட்டில் சுத்தமான கழிவறை, உடைமாற்றும் அறை போன்ற அடிப்படை உரிமைகள் கூட பெண் கலைஞர்களுக்கு மறுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நேரம் சிறுநீர் போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க பெண்கள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. பெண் கலைஞர்கள் மட்டுமின்றி ஆண் கலைஞர்களும் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒட்டுமொத்த மலையாள சினிமா துறையும் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் என மொத்தம் 15 ஆண் பிரபலங்களின் பிடியில் இருக்கிறது. இந்த பவர்ஃபுல் நபர்களை தெரியாமல் கோபப்படுத்தும் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நீண்ட கால தடைகள் விதிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. அடுக்கடுக்கான பாலியல் துன்புறுத்தல்களை அம்பலப்படுத்திய ஹேமா கமிட்டி சில பரிந்துரைகளையும் முன்வைத்துள்ளது. நடிகர் நடிகைகளுக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும், குற்றப்பின்னணி உள்ளவர்களை ஓட்டுநர்களாக நியமிக்க தடை விதிக்க வேண்டும், ஷூட்டிங்கில் பங்கேற்கும் நடிகைகளுக்கு பாதுகாப்பான இருப்பிடம், போக்குவரத்து உள்ளிட்டவற்றை தயாரிப்பாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஷூட்டிங் நடக்கும் இடங்களில் மதுபானம், போதைப் பொருட்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டது. புயலை கிளப்பியுள்ள ஹேமா கமிட்டி அறிக்கையால் கேரள அரசு அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கியுள்ளது.